வெயில் காலத்தில் வெள்ளரிக்காயை நாம் அனைவரும் விரும்பி சாப்பிடுவோம். ஆனால் கடல் வெள்ளரிக்காய் பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? கடல் வெள்ளரிக்காய் என்பது ஒரு தாவர வகையோ காய்கறியோ கிடையாது. அது ஒரு வகை கடல் உயிரினம். இது ஆழ்கடலில் மட்டுமே வாழக்கூடியது. அதனால் எளிதில் இது தென்படுவது இல்லை. அதே போல சில குறிப்பிட்ட கடல் பகுதிகளில் மட்டும் கிடைக்கும். குறிப்பாக வளைகுடா பகுதிகளில் அதிகமாக கிடைக்கும். கடல் வெள்ளரி நல்ல கருமையும் சாம்பலும் கலந்த நிறத்தில் இருக்கும். பார்ப்பதற்கு பெரிய சைஸில் இருக்கும் புழுவை போல இருக்கும். சீனாவில் இந்த கடல் வெள்ளரி உற்பத்தி செய்யப்படுகிறது. இலங்கை உள்ளிட்ட நாடுகளில் கூட இதற்கு மார்க்கெட் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த கடல் வெள்ளரியை கடலில் இருந்து பிடிக்கவோ விற்கவோ தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இது அழிந்து வரும் அரிய உயிரினம் என்கிற பட்டியலில் வைத்திருப்பதால் இந்தியாவில் இதை பிடிப்பதும் விற்பதும் குற்றமாக கருதப்படுகிறது. கடல் வெள்ளரியில் நிறைய ஆற்றல் வாய்ந்த ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கின்றன. கலோரிகளும் மிக குறைவு. வெறும் 100 கிராம் கடல் வெள்ளரியில் 14 கிராம் வரையிலும் புரதங்கள் இருக்கின்றன. இதில் உள்ள புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகள் புற்றுநோய் செல்களை வளர விடாமல் தடுக்கும். இந்த கடல் வெள்ளரியை பயன்படுத்தி புற்றுநோய்க்கு மருந்து கண்டுபிடிக்கும் ஆய்வுகள் நீண்ட காலமாக நடந்து வருகின்றன. பற்கள் மற்றும் ஈறுகள் சம்பந்தப்பட்ட நோய்களை சரி செய்ய சீனர்கள் இந்த கடல் வெள்ளரியில் இருந்து எடுக்கப்பட்ட எக்ஸ்ட்ராட்டை பயன்படுத்துகிறார்கள். கடல் வெள்ளரியை தொடர்ச்சியாக உணவில் சேர்த்துக் கொள்ளும் பொழுது இரத்த அழுத்தத்தின் அளவும் சீராக இருக்கும். குறிப்பாக LDL cholesterol குறைவதால் இதய ஆரோக்கியத்திற்கு நல்லது என ஆய்வுகளில் கண்டறியப்பட்டன. இதை சமைப்பதற்கென்று சில வழிமுறைகள் உள்ளதால் அதை பின்பற்றி மட்டுமே சமைக்க வேண்டும்.
தொடர்ந்து இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.